வணக்கம். Tamilnadu Today செய்திகள். செய்திகள் வாசிப்பது ஆனந்தி. புதுச்சேரியில் நுகர்வோரின் அனுமதியின்றி மின்துறை அதிகாரிகள் எதிர்க்கட்சி தொகுதிகளில் உள்ள வீடுகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திய போது காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஸ்மார்ட் மீட்டரை எடுத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்க்கட்சி தொகுதி என்ன சோதனை எலியா என கேள்வி. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பாரதிதாசன் வீதியில் ஒரு வீட்டின் மின் மீட்டார் பழுதானதை மாற்ற கடிதம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியில் வீட்டின் உரிமையாளருக்கு தெரிவிக்காமல் அனுமதியின்றி மின்துறையால் புதியதாக பொருத்தப்பட உள்ள ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவம் இடத்துக்கு விரைந்து வந்த தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மின்துறை ஊழியர்களை கையும் களவுமாக பிடித்து உடனடியாக இந்த மீட்டரை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். இதனை அடுத்து மின்துறை சார்பில் கொண்டுவரப்பட்ட அனைத்து ஸ்மார்ட் மீட்டர்களையும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பறிமுதல் செய்து ஏற்கனவே பொருத்தப்பட்ட மீட்டர்களை அப்புறப்படுத்தும் வரை இதை கொடுக்க மாட்டோம் என எடுத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மின்துறை செயல்பாட்டை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் தொகுதியில சார் எங்க தொகுதியில பண்ணக்கூடாது.
எல்லாரும் 10 முறை அம்மா வந்து கேட்டாங்க.
வேற எங்க ஓட்டு பதிவு கொடுக்கல, நல்லா புரிய வச்சு எல்லாம் செய்றீங்கல்ல, அப்ப இதே மாதிரி புரிய வைக்க மாட்டீங்க.
காமராஜ் நகர் தொகுதி, அடுத்தது இங்க லாஸ்பேட்டை.
அது எத்தனை வாட்டி விளம்பரம் போடுறீங்க? இதுக்கே விளம்பரம் போட மாட்டீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் ரங்கசாமி தொகுதி நம்சாயம் அதெல்லாம் முடிச்சு
இரு இரு, அதெல்லாம் நம்ம எல்லாம் வேணாம். அவங்க செய்வார், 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 சொன்னா செய்வார். இரு, சொன்னா செய்வாங்க, செய்வாங்க. ஆமா, ரைட். எங்களுக்கு எதுவுமே மாத்தக்கூடாது, ஒரு மீட்டர் கூட.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால பண்ணாங்க.
உங்களுக்கு தெரியாம பலி கேட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? புதுசா வந்துக்கிறீங்க, பார்த்து பார்த்து. ரைட். அதே மாதிரி நம்ம அப்புறமா பார்த்து நம்ம இந்த மரத்தை ஏறெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க, புரியுதா உங்களுக்கு?
சார் ஏதோ கம்யூனிகேஷன்.
அவங்க ஐடியா இதுதான். முதல்ல வந்து நம்ம பணம் கட்டலாம் வந்து வீட்டுல வந்து பீஸ் காரை உரிமை போவாங்க, பணம் கட்டினா கொடுப்பாங்க. இப்போ உட்காந்த இடத்துல அங்க கட் பண்ணிட்டு போயிடுவாங்க அவங்க.
அம்மா 12 மணிக்கு கரண்ட் கட் ஆகும் உங்களுக்கு நைட்டு.
அதான் அதான் அதனால தான் இதை நாங்க காலையிலே வந்து முத முத பார்த்தோம். விடாதீங்க யாரும் வந்தாலும்.
செல்போன்ல எப்படி ப்ரீபெய்ட் ஆகுதோ அது மாதிரி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஸ்மார்ட் மீட்டர் மீட்டு போடுவதை கண்டிக்கின்றோம்.
பொருத்துவதை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின்துறையே, மின்துறையே, மீட்டரை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மீட்டரை வாபஸ் வாங்கு.
மின்துறையே, மின்துறையே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சுமார் அதானிக்கு விலை போகும் பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அதானிக்கு விலை போகும். பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, கண்டிக்கின்றோம்.
தனியார் மயம் ஆக்காதே.
தனியார் மயம் ஆக்காதே.
போதும், போதும், போதும்.
நம்ம எல்லாரும்.
திமுகவுடைய உட்பட்ட இந்தியா கூட்டணி இந்த மின்துறை தனியார் மயமாவதையும் இந்த மீட்டர் மாற்றுறதையும் நாங்க வந்து எதிர்ப்பா நாங்க பல போராட்டங்களை முன்னெடுத்து செஞ்சிருக்கிறோம். ஆனா இப்போ சோதனையா பாத்தீங்கன்னா லாஸ்பேட்டை 3 தொகுதியில முதல் முறையா நேற்று ஒரு 4 நாட்கள் ஊர்ல இல்ல. நேற்று எனக்கு போன் மூலமா ஒரு தகவல் வந்தது, இந்த மாதிரி வந்து மீட்டரை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மீட்டர் என் தொகுதியில முதல் மீட்டரை மாத்தும் போது நான் வந்து காலையிலே முதல் முறையா எந்த இடத்த மாத்துறாங்கன்னு வந்து பார்க்க வரும்போது இந்த மீட்டர் வந்து அவங்க எந்த மீட்டர் நாங்க வேணாம்னு சொன்னோமோ, எது போராட்டம் பண்ணி இது வந்தா பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னோமோ அந்த மீட்டரை அவங்க பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. நாங்க வந்து ஏற்கனவே மீட்டர் பழுதாயிடுத்து, மீட்டர் எரிஞ்சு போச்சுன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா மீட்டர் வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, புதுசா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அலைய விடுவாங்க எங்களை. இப்ப கிட்டத்தட்ட விசாரிச்சேன், 7000 ரூபாய் உள்ள மீட்டரை ஃப்ரீயா வந்து பொருத்துறாங்க. எப்படிடா இது, எதனால ஃப்ரீயா பொருத்துறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த மீட்டர் இதை வந்து அந்த வீட்டுல அந்த வீட்டுக்காருக்கு தெரியாமலே அவரு கம்ப்ளைண்ட் பண்ணது ஒரு மீட்டர், அவங்க பிக்ஸ் பண்றது 3 மீட்டர் ஸ்மார்ட் மீட்டர். அதாவது இது அவங்க உட்கார்ந்த இடத்துல ஆபரேட் பண்ற ஒரு மீட்டர். இது எப்படி ஏற்கனவே பொதுமக்கள் மின் கட்டண பற்றாக்குறை, அதாவது மின் கட்டணம் உயர்த்திட்டாங்க, பணம் கட்ட முடியலன்னு வருத்த ரொம்ப கவலையில இருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு அப்செட் ஆகி போயிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மீட்டரை பிக்ஸ் பண்ணி இந்த மீட்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது இப்ப நான் வந்து கேட்டேன். இவங்க உட்கார்ந்த இடத்துல ஆபரேட் பண்றாங்க. அதாவது இந்த பணம் கட்டலைன்னா அங்கேயே ஆஃப் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறாங்க, இல்ல உடம்பு சரியில்லை, ஒரு சர்க்கரை நோயாளி, நீரிழிவு நோயாளி, ஒரு சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி பேஷண்ட் உள்ள வீட்டுல இந்த மாதிரி பண்ணா என்ன ஆகும்? அதனால இந்த தொகுதி நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க இங்க பிக்ஸ் பண்றதை நிறுத்துங்க, ஒட்டுமொத்தமா நிறுத்துங்க. அப்படி பிக்ஸ் பண்ணணும்னா மின்துறை அமைச்சர், முதலமைச்சர் அவங்க தொகுதியில பண்ணிட்டு அப்புறம் வந்து இங்க பண்ணுங்க. இந்த லாஸ்பேட்டை சோதனை இல்லையா முதல்ல நீங்க பிக்ஸ் பண்றதுக்கு? வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதுமே என் தொகுதியில ஒரு வீட்டுல கூட பிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றது நாங்க வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதை வந்து ஒரு எச்சரிக்கையா நான் தெரியப்படுத்துறேன்.
மீறும் பட்சத்தில் ஓட்டுறாங்கன்னா அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க?
மீறினா நான் கண்டிப்பா போராட்டம் பண்ணுவோம், நிச்சயமா இதை நாங்க தடுப்போம்.
மறியல் போடுங்க.
ஒருத்தர் மீட்டர் எடுக்க சொல்லியிருக்கிறோம், இப்ப எடுக்க சொல்லிட்டோம் ஜெய் கிட்ட.
அந்த வீட்டுல 3 மீட்டர் பொறுத்து இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அதாவது ஒரு மீட்டர் தான் எரிஞ்சது பழுதாயிடுதுன்னு கேட்டுக்கிறாங்க, 3 பிக்ஸ் பண்றாங்க.
அவங்க என்ன எத்தனை கேட்டாங்க? 3 மீட்டர்.
நாங்க ஏற்கனவே பொதுமக்கள்லாம் என்கிட்ட வருவாங்க, இந்த மாதிரி மீட்டர் சொன்ன மாத்த மாட்டாங்கன்னு, வாங்கி கொடுத்தா கூட மாத்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்ப இவ்வளவு ஃப்ரீயா பண்றாங்க, என்னடான்னு பார்த்தா இதான் போல இருக்குது. இவங்களோட லாபத்துக்கு, இவங்க சுய லாபத்துக்கு இதை வந்து பிக்ஸ் பண்றாங்க. இதை நாங்க கண்டிக்கிறோம், தடுக்கிறோம். எங்கேயுமே எங்க தொகுதியில பண்ண பொதுமக்கள் பிரச்சனை தான். இப்ப அவங்க பணம் கட்ட முடியலன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா கட் பண்ணிடுவாங்க இல்லையா அங்க உட்கார்ந்த இடத்துல. இப்ப நமக்கு டைம் தராங்க, 10 நாள் 15 நாள் பணம் கட்ட டைம் தராங்க, எடுத்து போய் கட்டுறாங்க. இப்ப இவங்க இந்த மாதிரி கட் பண்ணாக்கா எப்படி உட்கார்ந்த இடத்துல பண்ணிடுவாங்க? இது எங்களுக்கு இதோட விளைவு எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால்தான் எங்க கூட்டணி கட்சியினர் இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், போராட்டமும் பண்ணிக்கிறோம், பலகட்ட போராட்டம். சோதனை இப்ப வந்து எங்க எது நாலேஜ் இல்லாம வீட்டுக்காருக்கும் தெரியப்படுத்தல, என்ன அதோட இது இன்னும் ஃபங்க்ஷனிங்கும் சொல்லல, சொல்லாம அவங்க இஷ்டத்துக்கு வந்து பண்றாங்க. நன்றி.